அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதம் சங்கடகரா சதுர்த்தி எந்த தேதியில் வருகின்றது, விநாயகர் பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நம்மளுடைய பண பிரச்சனையும் மற்றும் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ப்பதற்காக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது நீங்கள் மற்ற எந்த தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மாசி மாதம் சங்கடகரா சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. 16/2/2025 மாசி மாதம் 4ஆம் தேதி அன்று நமக்கு சதுர்த்தி. இந்த நாளன்று காலை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மாலை நேரம் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மாலை 6 மணிக்கு மேலே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது எருக்கன் பூ, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி பூக்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. விநாயகர் பெருமான் அரச மரத்தடியில் விநாயகர் பெருமான் இருக்கிறாங்க அப்படின்னு காலையில் போயிட்டு வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மாலை போயிட்டும் வழிபாடு செய்யலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்கத்தில் விநாயகர் கோவில் இருக்கின்றது அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்யும்போது கஷ்டங்களும் தீரும், பண பிரச்சனையும் தீரும். அடுத்து வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா பால் அபிஷேகத்திற்காக பால் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், அரிசி மாவு வாங்கி கொடுக்கலாம், அபிஷேக பொடி வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்காக நிறைய இருக்கின்றது. அதில் நம்மளால் என்ன முடியுதோ அது ஒரு பொருளாக வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக விநாயகர் பெருமானுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வாங்கி கொடுத்துட்டு அருகம்புல் மாலை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தீர்வதற்காக ஏற்ற வேண்டிய தீபம் கோவிலில் எந்த தீபம் அப்படின்னா தேங்காய் தீபம் ஏற்றலாம். விநாயகருக்கு தேங்காய் தீபம் சதுர்த்தி என்று ஏற்றுவாங்க. அதாவது ஒரு தேங்காவை எடுத்து இரண்டாக கட் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி அங்கே விளக்கு ஸ்டாண்டு இருக்கும் பார்த்தீங்களா, விளக்கு வைப்பதற்காக ஸ்டாண்டு இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் வச்சுட்டு வந்துடலாம். தீபம் ஏற்றி வைத்துட்டு வந்துடலாம். அபிஷேகம் பார்த்துட்டு விநாயகருக்கு விளக்கேற்றி வைத்துட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 சதுர்த்திக்குள்ளே உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தெரிந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் தேங்காய் தீபம் ஏற்றலை அப்படின்னா அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு வரலாம். இப்போ வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் படத்திற்கு சந்தன குங்குமம்லாம் பொட்டு வைத்து செம்பருத்தி பூ வைத்து அருகம்புல் வைத்து நீங்கள் ஒரு வெற்றிலை அல்லது எருக்க நிலை அல்லது அரச இலை, இந்த 3 இலையில் ஏதாவது ஒரு இலையை எடுத்துக்கோங்க. வெற்றிலை, எருக்க நிலை, அரச இலை, இந்த 3ல் ஏதாவது ஒரு இலையை எடுத்துட்டு அதில் சொஸ்திக் சின்னம் வரைஞ்சி அதில் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்து இன்னொரு தீபம், எந்த தீபம் அப்படின்னா சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா வெல்லம் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு தாம்பலத்தட்டில் வெல்லத்தை பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு அந்த வெல்லத்தை வந்து எறும்புக்கு தான் தானமாக கொடுக்கணும். பிள்ளையார் எறும்பு சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு எறும்பு, சின்ன சின்ன எறும்பு வரும் பார்த்தீங்களா, அந்த எறும்புக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம், அல்லது ஓம் மகா கணபதியே போற்றி அப்படிங்கிறத ஒரு 9 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம், அல்லது 3 முறை சொல்லலாம். மந்திரங்கள் 108 போற்றிகள் இருக்கின்றது. நிறைய மந்திரங்கள் இருக்குது. ரொம்ப எளிமையானது. ஓம் விநாயக பெருமானை போற்றி, ஓம் கணபதியை போற்றி, இந்த மாதிரி எளிமையானதை நம்ம சொல்லலாம், சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று தொடர்ந்து வழிபாடு செய்து நல்ல பலனை வந்து நிறைய பேர் அடைந்திருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரோடைய வீட்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜையை ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு வழிபாடு செய்துட்டு வர்றவங்களுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கின்றது. நிறைய பேர் சொன்னதும் கூட அப்படித்தான். அதாவது இப்போ நல்லா இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது. சங்கடகர சதுர்த்திக்கு தொடர்ந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்தே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ சதுர்த்தி வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பான வழிபாடு. மாதம் ஒரு நாள் தான் வரும். இந்த ஒரு நாள் விநாயகர் பெருமானுக்கு வந்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். சங்கடகர சதுர்த்தி நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையுமே வந்து நீக்கி வைக்கக்கூடியதான் சங்கடகர சதுர்த்தி. எல்லா பிரச்சனையும் தீரும். கடன் பிரச்சனை, மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கவலைகள், துக்கங்கள், துயரங்கள் அனைத்துமே இந்த ஒரு நாள் நமக்கு தீர்த்து வைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவு வருது அப்படின்னா நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனையும் தீருகின்றது. நிறைய பேர் வீட்டில் வந்து பிள்ளைங்க நன்றாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது கவலைப்படுறீங்க இல்லையா, அவர்களும் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி அன்று வழிபாடு செய்யும்போது குழந்தைகள் நல்ல கல்வியில் சிறப்பாக வருவாங்க. நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே சதுர்த்தி அன்று நம்ம வந்து வைத்து வழிபாடு செய்யும்போது எல்லாமே நிறைவேறும். நம்மளால் என்ன முடியுதோ அதை மட்டும் வாங்கி கொடுத்தால் போதும். அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. உங்களால் முடியுது அப்படின்னா அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா கட்டாயமாக கோவிலுக்காவது போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அருகம்புல் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சுவாமிக்கு வந்து வச்சாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.